நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். நான் கன்னியாகுமரியைச் சேர்ந்த மகாலிங்கம். கார்த்திகை தீபத்தின் போது நேமம் கோவிலில் சேவை செய்ய எனக்கு தெய்வீக ஆசி கிடைத்தது. நான் திரும்பி வந்தபோது என் கழுத்துக்கு அருகில் கட்டி இருப்பதை கண்டுபிடித்தேன். மருத்துவரிடம் சென்று மருந்து கொடுத்தும் கட்டி குணமாகவில்லை. புற்றுநோய் வருவதற்கான சாத்தியக்கூறுகளை நிராகரிக்க ஸ்கேன் செய்ய சென்றேன். இந்த பிணியிலிருந்து என்னை முழுமையாக குணமாக்க ஸ்ரீ பரம்ஜோதியை வேண்டிக் கொண்டேன். கட்டியை அகற்ற அறுவை சிகிச்சை செய்தேன். இப்போது ஆறு வருடங்கள் ஆகிறது. நான் முழுமையாக குணமடைந்து விட்டதாகவும் கட்டியின் வளர்ச்சி நின்று விட்டதாகவும் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆரம்ப நிலையிலேயே கட்டிக்கு சிகிச்சை அளிப்பதில் நான் முனைப்புடன் செயல்படுவதை மருத்துவர்கள் பாராட்டினர். மற்றும் நான் அதை ஆரம்பத்திலேயே புறக்கணித்திருந்தால் அது புற்றுநோயாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஒப்புக்கொண்டனர். இது ஸ்ரீ பரஞ்சோதியின் தெய்வீக ஆசீர்வாதமாகவும் ஆரம்ப நிலையிலேயே நோயிலிருந்து குணமடையவும் தெய்வீக ரக்ஷா கவசத்தை எனக்கு வழங்கவும் உதவும் பாதுகாப்பாகவும் நான் பார்க்கிறேன். ஸ்ரீ பரம்ஜோதி என்னை எப்போதும் பாதுகாத்து ஆரோக்கியமாக வாழ ஆசீர்வதித்ததற்காக நன்றி.